நம்ம இப்போ பாப்கார்ன் தான் வறுக்க போகிறோம். வானலில் இல்லை எது வேணால் செய்யலாம். கொஞ்சம் அந்த குக்கர் வந்து சூடானுமே சூடானோடனே நீங்கள் குக்கரில் தான் செய்யணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் வானலில் கூட எது வேணால் செய்யலாம். சூடானே அதில் வந்து நீங்கள் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இதை பாருங்கள், இப்படி தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் மெய்ஸ்ன்னு கேட்டால் தருவாங்க, எல்லாம் வந்து பாப்கார்ன் இருக்கிற சோடான்னு கேட்டால் தருவாங்க. போட்டு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வைக்கணும். ஃபாஸ்ட்டாக வச்சு கொஞ்சம் பொரியிற ஸ்டேஜில் கொஞ்சம் மூடி வச்சிடலாம். இதில் நீங்கள் வந்து அந்த எண்ணெய்க்கு பற்றி பட்டர் போட்டோம்னா நல்லா பெருசு பெருசாக வரும் நல்லா. இதோ பாரு இதோ பாருங்க இதோ பாருங்க கொஞ்சம் நல்லா வெடிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் மூடி வச்சிடலாம். பாருங்க, அந்த டப்பு டப்புன்னு வெடிக்கிற சமயத்தில் நம்ம என்ன போனோம், மூடி போட்டு மூடி வச்சிடணும். மூடி போட்டு மூடி சிம்மில் வச்சிடணும். அந்த அந்த டப்பு டப்புன்னு வெடிக்குது இல்லையா, அந்த சத்தம் நின்ன உடனே இது இதை நம்ம இறக்கிட்டு இதோ பாருங்க எவ்வளோ போட்டால் எவ்வளோ வந்திருக்கு பாருங்க.
இப்போ நம்ம இதில் மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம்.